தேனி பழைய பேருந்து நிலையம் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ள நிலையில் கம்பம் சாலை, மதுரை சாலை அங்கிருந்து வரக்கூடிய அனைத்து பேருந்துகளும் நான்கு சக்கர வாகனங்களும் இருசக்கர வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகன கனரகங்கள் உள்ளே வந்துதான் செல்ல வேண்டும். இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அதனைத் தொடர்ந்து தேனி பழைய பஸ் நிலையம் அருகே பேருந்து மோதி தேனி அரண்மனை புதூரை சேர்ந்த கல்யாண சாந்தா என்பவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் போக்குவரத்து மிகவும் நெரிசல் உள்ள பழைய பஸ் நிலையத்தில் பஸ்ஸில் இறங்கும் பயணிகள், ஏறும் பயணிகள், உள்ளூர் மற்றும் வெளியூர் செல்லக்கூடிய பயணிகள், தேனி மருத்துவமனைக்கு செல்லக்கூடியவர்கள், மாணவ மாணவிகள், பள்ளி குழந்தைகள், முதிர்ந்தவர்கள் என அனைவரும் சிரமத்துக்குள்ளாகி வருகின்றனர். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் விரைவில் தக்க நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து நெரிசலையும் உயிரிழப்பினையும் தடுக்கவும் பொதுமக்களும் சமூக ஆர்வ